Hi friends, welcome to Anafi's samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் iftarvlog தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ தொடர்ந்து என்னால் இஃப்தார் vlog வந்து கண்டினியூவாக அப்லோட் பண்ண முடியலை. So sorry. So இன்றைக்கி என்னுடைய ஒரு நாள் இஃப்தாருக்கு நான் என்னென்ன ரெசிபிஸ்லாம் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் நம்புகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்குமே பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் தான் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து இஃப்தாருக்கு வந்து பிரெட் சிக்கன் ரோல் தான் பண்ணலான் இருக்கிறேன். ஸோ அதுக்கு வந்து நான் சிக்கனை வந்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். போன்லெஸ் சிக்கனாக எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு பச்சை மிளகாவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு இதை நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கலாம். நான் சாப்பரில் வந்து எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட சாப்பர் இல்லை அப்படின்னா நீங்கள் மிக்சர் ஜாரில் பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இது அரைப்பட்டு வந்திருக்கணும். ஸோ இது அரைப்பட்டிருக்கு. இது ஒரு ஓரமாக வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு பல்லாரி இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதக்குங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற கறியை சேர்த்துக்கோங்க. கறியை சேர்த்துட்டு இதை நல்லாவே வதக்கி எடுத்துக்கோங்க. கறி கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம மசாலா வந்து சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப், அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மசாலாலாம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கி எடுத்தால் போதும். லைட்டாக அந்த மசாலாவோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை வதக்கி எடுத்தால் போதும். கறி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இந்த அளவுக்கு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு பவுலில் நான் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ம சிக்கன் மசாலாவையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த கறியும் உருளைக்கிழங்கையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு வந்து இந்த கறியோட நல்லா இந்த மசாலாவோட நல்லாவே மிக்ஸ் ஆகி வந்திருக்கணும். நல்லா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
ஸோ நம்ம ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரெடி பண்ணுறதுக்கு நான் ப்ரெட் எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ ப்ரெட்டோடைய இந்த ஓரங்கள் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நாலு பக்கம் இருக்கிற அந்த ஓரத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ கட் பண்ண அந்த பிரெட் பீசஸை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. அதை நம்ம பிரெட் க்ரம்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா ப்ரெட்டோடைய ஓரங்களையும் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கட் பண்ண அந்த ஓர ப்ரெட்டெல்லாம் நம்ம வேஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. இது எல்லாத்தையும் நம்ம பிரெட் க்ரம்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எடுத்து வச்சிருக்கிற இந்த ப்ரெட்டோடைய ஓரங்கள் எல்லாத்தையும் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ரோல் ரெடி பண்ணுறதுக்கு தண்ணி தேவைப்படும், அதையும் எடுத்து வச்சாச்சு. நம்ம ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி ரோலரால் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டஃபிங்கை வந்து இந்த மாதிரி உருட்டிட்டு சென்டரில் வச்சுக்கோங்க. சென்டரில் வச்சுட்டு நாலா பக்கமும் தண்ணியை வச்சு லேசாக ஈரம் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரோலை வந்து ஒட்ட முடியும். ஸோ தண்ணியை வச்சு நல்லா ஈரம் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ரோல் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு எட்ஜஸையும் வந்து சேர்த்து ஒட்டி விட்டுருங்க. ஸோ தண்ணி சேர்த்துருக்கனால சீக்கிரமாகவே இதை ஒட்டிக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எல்லா கார்னரையும் இந்த மாதிரி நல்லா ஒட்டி விட்டுருங்க. அப்போ தான் நம்மளோட ஸ்டஃபிங் வந்து வெளியே வராமல் இருக்கும். இந்த மாதிரி எல்லா ரோலையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எல்லா பிரெட் ரோலையும் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம பிரெட் க்ரம்ஸில் போட்டு கோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து செட் ப கோட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு முட்டையை வந்து நம்ம அடித்து எடுத்துக்கலாம். ஒரு முட்டையில் கொஞ்சமாக சால்ட்டும் கொஞ்சமாட்டு மிளகாய் தூளும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டை வந்து இந்த முட்டையில் நல்லா முக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணும்போது அது ரொம்ப நேரத்துக்கு நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதே மாதிரி நம்ம எல்லா ப்ரெட்டையுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளோட எல்லா ப்ரெட்டையுமே இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நல்லா ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு இதை எல்லாத்தையுமே நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நல்ல கோல்டன் கலரில் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இதை எடுங்க. நல்லா கிறிஸ்பியான ஒரு ப்ரெட் ரோல் வந்து ரெடி ஆகிடும்.
இந்த அளவுக்கு நல்லா செவந்து வர்ற அளவுக்கு நம்ம ப்ரெட்டை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான், நம்மளோட ரோலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இது கூடவே ஒரு சிம்பிளான சிக்கன் ஒயிட் சீஸ் பாஸ்தா தான் ரெடி பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு வந்து முதல்ல பாஸ்தா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாஸ்தா வேகும்போது கொஞ்சமாக ஆயில் சேர்த்து வேக வச்சிங்கன்னா இது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை வடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. நீ உங்ககிட்ட ஆலிவ் ஆயில் இருந்தால் அது சேர்த்திங்கன்னா டேஸ்ட் உண்மை சூப்பராக இருக்கும். ஸோ ஆலிவ் ஆயில் இல்லாத பட்சத்துக்கு நார்மல் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு பல் பூண்டு இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ஓரளவுக்கு கோல்டன் கலர் ஆகிற அளவுக்கு இதை வதக்கிக்கோங்க. அப்போ தான் பூண்டோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற போன்லெஸ் சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பூண்டோட சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. சிக்கன் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பரும் சேர்த்துட்டு இதை நீங்கள் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. சிக்கனை வந்து நல்லா மீடியமான ஹீட்டில் வச்சுட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லாவே வெந்து வந்திருக்கிறோம். ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கறியை வந்து நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே பேனில் நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கீ சேர்த்துருக்குறேன். உங்ககிட்ட பட்டர் இருந்துச்சுன்னா நீங்கள் பட்டர் சேர்த்துக்கோங்க. கீ நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த கீயோட நல்லாவே வதக்கி எடுத்துக்கோங்க. ஸோ இது நல்லா வதங்கி வரட்டும். மைதா வந்து நல்லா அந்த கீயோட நல்லாவே வதங்கி வரணும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கட்டிகள் ஏதாவது இல்லாத அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் நல்லா திக்கான பால் ஒரு ஒரு கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். இது அளவில் பார்த்தீங்கன்னா முந்நூறு எம்எல் அளவுக்கு இருக்கும். இதில் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நான் மேகி மசாலா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், இது இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ இது சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி கல கலந்து விட்டுருங்க. இது சரியாக ரெண்டு நிமிஷத்துல இந்த மாதிரி நல்லா திக்காக ஆரம்பிக்கும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டீங்க அப்படின்னா நம்மளோட ஒயிட் சாஸ் வந்து ரெடி ஆகிடும். இப்போ இந்த சாஸில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை வந்து சேர்த்துக்கோங்க. சிக்கனை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க.
கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பாஸ்தாவையும் இதோட சேர்த்துக்கோங்க. ஸோ நம்ம ஆயில் சேர்த்து வேக வச்சதுனால எப்படி நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதை சேர்த்துட்டு இதை நல்லாவே கலந்து விட்டுருங்க. நான் பாஸ்தா வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துட்டு வேக வச்சுருக்கிறேன். ஸோ அதனால் நான் சால்ட் சேர்க்கலை. ஸோ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதோட நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் இதை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா க்ரீமி ஆக்கிறதுக்காக கொஞ்சமாக நான் சீஸ் இதில் சேர்த்துக்க போகிறேன். நான் ஒரு கப் அளவுக்கு க்யூப் சீஸை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். சீஸ் சேர்த்துட்டு அடுப்பை நல்லா லோ பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு விட்டுட்டிங்க அப்படின்னா சீஸ் வந்து நல்லாவே மெல்ட் ஆகிருக்கும். ஸோ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. சரியாக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், நம்மளோட சீஸ் வந்து நல்லாவே மெல்ட் ஆகியிருக்கும். ஸோ அவ்வளோதான். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். உண்மையிலேயே ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல க்ரீமியான ஒரு ரிச்சான சீஸ் பாஸ்தா ரெடி ஆகிடுச்சு. ஸோ சிம்பிளான டேஸ்ட்டில் சிம்பிளான திங்ஸை வச்சு வீட்லேயே சூப்பராக ரெடி பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான இன்க்ரீடியண்ட்டை வச்சு வீட்லேயே சூப்பரான chicken white cheese pasta ready பண்ணி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான். இன்றைக்கி இஃப்தாருக்கான ரெண்டு சிம்பிளான ஐட்டத்தையும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இது கூடவே ஜூஸ் அண்ட் ஃப்ரூட்ஸை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஸோ இப்போ ஒன் பை ஒன் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி இஃப்தாருக்கும் எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் துவா செஞ்சுட்டு நோன்பு திறக்க வேண்டியது தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய ரெசிபிஸை ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.